Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதாவது மகளிர் சுய உதவி குழுவில் ஏஎல்எஃப்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதில் எப்படி லோன் வாங்குறது, அது என்னென்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ALF அப்படின்னா ஏரியா லெவல் ஃபெடரேஷன்னு சொல்லுவாங்க. அதாவது பகுதி அளவிலான கூட்டமைப்பு. ஒரு பஞ்சாயத்தில் உள்ள அனைத்து ஏஎல்எஃப்பும் இணைந்து பிஎல்எஃப் பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்புன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும், பிஎல்எஃப்னா பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன். இப்போது ஒரு வார்டு கூட்டமைப்புக்கு லோன் ஒரு கோடி அப்படின்னா அதில் பத்து லட்சம் ரூபாய் பிடிச்சிட்டு தான் நம்மளுக்கு மீதம் தொண்ணூறு லட்சம் மட்டும் குழுக்களுக்கு வழங்கப்படும். அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டால் அது உண்மைதான். அதாவது ஒரு லட்சத்துக்கு ஐயாயிரம் ஷேர் அமௌண்ட்டாக பிடிச்சு கொள்வாங்க. இதை லோன் முடியும் தருவாயில் அந்த தொகையை கழித்து கொள்வாங்க அல்லது நமக்கு வட்டியோடு திருப்பி தருவாங்க. இல்லை என்றால் அந்த ஷேர் அமௌண்ட் வங்கியிலே விட்டு வைக்கலாம். நமது பெயரில் வருடம் ஒரு முறை வட்டி வாங்கி கொள்ளலாம். மறுபடியும் லோன் வாங்கும் பொழுது இந்த ஷேர் அமௌண்ட் பிடிக்க மாட்டார்கள். இப்போது உங்களுக்கு ஏஎல்எஃப்ல என்ன ப்ராசஸ்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது அடுத்தது ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, மேடம் குழு உள்கடன் வாங்கும்போது பத்தாயிரத்துக்கு நூறு கமிஷன் கேட்குறாங்களே, இது சரிதானா? எல்லா குழுக்களிலும் இப்படி தான் நடக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லா பகுதிகளிலும் அப்படி இல்லை. விருப்பப்பட்டவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். எங்களது பகுதியில் நான் ஒரு ரூபாய் கூட வாங்க மாட்டேன். வேலை செய்து வருகிறேன். இது எங்களோட சோஷியல் சர்வீஸாக மட்டுமே பார்க்குறோம். எங்களோட உறுப்பினர்கள் கிட்டேருந்து ஒரு ரூபாய் கூட நாங்கள் வாங்காம தான் நாங்கள் இந்த சேவையை செஞ்சுட்டு வரேன். அடுத்தது சுழல் நிதி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சுழல் நிதி உங்களது பகுதியில் உள்ள சமுதாய அமைப்பாளர் அல்லது சிஓ அவர்களின் ஒப்புதலின் பேரில் பெறலாம். அவர்களுக்கு கீழ் செயல்படுவர்களா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். சில பேருக்கு சுழல் நிதி அப்ளை பண்ணியும் வரலன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்தில் சுழல் நிதி யாருக்கும் கொடுக்கவில்லை. குழுவை ஆன்லைனில் பதிவு செய்து உள்ளீர்களா? உங்கள் பகுதி சமுதாய அமைப்பாளரிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுழல் நிதி கொடுக்கப்படும். Vizhuthugal தோழிகளே, இது முழுக்க முழுக்க இந்த சேனல் சுய உதவி குழுக்காகவே ஆரம்பிக்கப்பட்டது. ஏன்னா நிறைய இடத்துல நாங்கள் பார்த்த வரைக்கும் சுய உதவிக்குழு அந்த அளவு ப்ராப்பராக நடக்கலை அப்படிங்கிறது தான் எங்களுக்கு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய தோழிகள் நம்ம விழுது விழுதுகள் வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்து நிறைய சந்தேகங்கள், நிறைய பிரச்சனைகளை சொல்கிறாங்க. இப்போ தான் ரொம்பவே தெரியுது சுய உதவிக்குழுவில் நிறைய பேருக்கு எப்படி நடத்தணும்னு தெரியல அப்படிங்கிறது. இதை மற்ற தோழிகளுக்கும் நீங்கள் முடிஞ்ச வரை ஷேர் பண்ணிங்கன்னா தான் இது மூலிமா நிறைய பெண்கள் பயனடைவாங்க. நீங்கள் எங்களுக்காக பண்ணுற ஒரே ஒரு உதவி மட்டும்தான், இந்த சேனலில் வர ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த ஒவ்வொரு வீடியோஸும் பல பெண்களுக்கு ரீச் ஆகும். அப்போ தான் நிறைய பேர் இந்த சுய உதவிக்குழு மூலிமா பயனடைவாங்க.
உங்கள் சுய உதவிக்குழு வளர்ச்சியடைய நாங்கள் முடிந்தவரை உங்களுக்காக உதவுவோம். அதே போல் நீங்கள் இந்த vizhuthugal YouTube சேனலை வளர்ச்சி அடையிறதுக்கு நீங்கள் தான் கை கொடுக்கணும். இது முழுக்க முழுக்க சோஷியல் சர்வீஸ்க்காகவே இந்த சுய உதவிக்குழு சேனலை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சுய உதவிக்குழு சம்மந்தமான புதிய கான்செப்டான வீடியோஸ்லாம் நாங்கள் யோசித்து வச்சுருக்கோம். அது கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து சேரும். இன்னும் நிறைய தோழிகள் இது மூலிமா நிறைய பயனடைவாங்க. நன்றி.